Hi friends, welcome to Deepa's Tea time. இன்றைக்கி நான் நல்ல டேஸ்டியான வாழைக்காய் மிளகு வறுவல் செஞ்சுருக்கிறேங்க. ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக வந்திருக்கு. நார்மல் ரைஸுக்கு நல்ல மேட்சிங்காக இருக்கும். கல்யாண வீட்டிலலாம் இந்த மாதிரி தான் செய்வாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். வாங்க நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம இன்றைக்கி பொடி வாழைக்காயில் வறுவல் செய்ய போகிறோங்க. அதுக்காக இப்படி ஃபஸ்ட்டு நீளமாக கட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வாழைக்காய் வறுவல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கல்யாண வீடுகளில் இந்த வாழைக்காயில் தான் பொரியல் பண்ணுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நம்ம பெப்பர் மட்டுமே தான் சேர்க்க போகிறோம். இப்போ எல்லா வாழைக்காவையும் கட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சா கலர் சேஞ்ச் ஆகாமல் அப்படியே இருக்கும். இப்போ நம்ம அதை பாயில் பண்ணி எடுத்துடலாம். ஒரு பாத்திரத்தில் நான் தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. நம்ம கட் பண்ணி வச்ச வாழைக்காயெல்லாம் சேர்த்துடலாம். ஒரு அரை ஸ்பூன் உப்பும் சேர்த்துடலாம். இது ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். ஒரு 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம ரொம்ப ஸ்லைஸாக வெட்டினதுனால ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. இப்போ நம்ம அதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். நான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கிறேன். அதில் ஒரு 5 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துடலாம். தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா சேர்த்துருவோம். தேங்காய் எண்ணெயில் செய்கிறதுனால நல்ல வாசனையாக இருக்கும். காஞ்ச மிளகாயை இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி சேர்த்தாச்சு. கருவேப்பிலை, அப்புறம் கொஞ்சமாக பூண்டையும் இடித்து சேர்த்துடலாம். பொதுவாகவே வாழைக்காயில் சிலருக்கு சாப்பிட்டா கேஸ் ட்ரபிள் வரும். அதனால் நம்ம பூண்டு சேர்த்துட்டோன்னா அந்த கேஸ் ட்ரபிளே வராது, நல்ல வாசனையாகவும் இருக்கும். அதுக்காக தான் நம்ம பூண்டு சேர்த்துருக்குறோம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நம்ம ஆல்ரெடி பாயில் பண்ணி வச்ச வாழைக்காவையும் சேர்த்தாச்சு. வாழைக்காய் நான் இன்றைக்கி தோலோடி தான் போட்டிருக்கிறேன். தோலில் நிறைய சத்துக்கள் இருக்குது. அதனால் வாழைக்காவை தோலோடு சமைச்சு சாப்பிடுங்க. ஹார்ட்டுக்கெல்லாம் ரொம்பவுமே நல்லது. இதுக்கு தேவையான பவுடர்லாம் சேர்த்துடலாம். மசாலாக்கள் மஞ்சள் தூள் ஒரு 1/4 ஸ்பூன், பெப்பர் தான் நிறைய சேர்க்க போகிறோம். ஒரு ஸ்பூன்லேருந்து 2 ஸ்பூன் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக காயப்பொடி சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். அவ்வளோதாங்க, பெருசாக நான் எதுவும் நிறைய சேர்க்கலை. மஞ்சள் பொடி, பெப்பர் பவுடர், காயப்பொடி இவ்வளோ தான் சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம்.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஒரு 5 to 7 minutes சிம்மில் வச்சுட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துருவோம். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
Precisely regulated.
அடி பிடிக்காத பாத்திரமாக இருந்ததுன்னா ரொம்ப நல்லது. தேவைப்பட்டால் நம்ம கொஞ்சம் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். காரம் பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் கூட பெப்பர் பவுட்ரு சேர்த்துக்கலாம். ரெட் சில்லி பவுட்ரு எதுவுமே நான் சேர்க்கலை, காரத்துக்காக பெப்பர் மட்டும்தான் சேர்த்துருக்குறேன். இப்போ எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது, அதனால் கொஞ்சம் உப்பு போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். உப்பு காரம் எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க, தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் எண்ணெயில் செய்து பாருங்கள், அதோட வாசனை ரொம்ப சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு ஒரு 2-3 மினிட்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்மளுடைய வாழைக்காய் வறுவல் ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிருக்குங்க. வாழைக்காய் மிளகு வறுவல் கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா விதமான ரைஸுக்குமே நல்ல மேட்சிங்காக இருக்குங்க. சாம்பார் சாதம், ரச சாதம் எல்லாத்துக்குமே நல்ல மேட்சிங்காக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிற பொருட்கள் வச்சு தான் நாம் செஞ்சுருக்கிறோம். ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்தி இருக்கிறோம். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் ஃபுல்லாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.